நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. பல நேரங்களில் நம் வாழ்வில் நாம் தேவன் என்னை சிட்சித்து விட்டாரே, மனிதர்கள் தான் சிட்சிக்கிறார்கள் என்றால் தேவன் என்னை கைவிட்டு விட்டாரே, நான் நம்பினதை இயேசு என்னை கைவிட்டு விட்டாரே, சிட்சித்து விட்டாரே, என்னை மறுதலித்து விட்டாரே, என்னை காப்பாற்றாமல் கைவிட்டு விட்டாரே. கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போகிறோம். மனிதர்கள் தான் என்னை திட்டுகிறார்கள், மனிதர்கள் தான் என் மீது மோசமான வதந்திகளை பரப்புகிறார்கள், மனிதர்கள் தான் எனக்கு உபத்திரவங்கள் கொடுக்கிறார்கள், வீட்டில் தான் எனக்கு கஷ்டம் என்றால் திருச்சபைக்கு போனாலும் இயேசுவை தேடினாலும் அங்கேயும் கஷ்டம் கஷ்டம், எங்கு போனாலும் கஷ்டம் வருகிறது ஐயா. பாருங்கள், தகப்பன் தான் யாரிடத்தில் அன்பாயிருக்கிறாரோ அவர்களை சிட்சிக்கிறார்.